ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு ஜூன் 20 முதல் ஜூன் 30 வரை 11 நாட்களுக்கான பலன்கள். இப்போ விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல 3 கிரகம் இருக்குது. சூரியன், சுக்கிரன், புதன். இந்த கிரகங்கள் எல்லாம் ராகுவினுடைய நட்சத்திரத்தை கடக்கிறது. ராகு நமக்கு 5ஆம் வீட்டில் இருக்குது. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா சனி பகவான் இருக்கார். இப்போ இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சனியும் 8ஆம் இடத்துல இருக்கிற 3 கிரகங்களும் நமக்கு ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்றன. இருந்த போதிலும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நமக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுகிறார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நம்மளை ஆசைகளை வளர்த்து தூண்டி விடுகிறார். அதில் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ 20ஆம் தேதி ஜூன் மாதம் அனுஷ நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் போகிறது, சனியினுடைய நட்சத்திரம். அதனால் தாயார், உறவினர்கள், வீடு சார்ந்த விஷயங்கள்ல சில முட்டுக்கட்டைகள், உறவுகள் சார்ந்தும் சரி, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது அல்லது பார்ட்னர் சம்மந்தப்பட்டது, இதில் கொஞ்சம் தடைகள், முட்டுக்கட்டைகள் இருக்கும். வேலையில் ப்ராப்ளம் இருக்காது, நார்மலாக போயிடும். வெள்ளிக்கிழமை ஜூன் 21 சாயந்தரம் 6:18 வரைக்கும் கேட்ட நட்சத்திரம். அப்போ புதன் 8ல் இருக்கார், புதன் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 பேருமே ராகு மாதிரி செயல்படுறாங்க, சேர்க்கை பலனை தர்றாங்க. அப்போ இதனால் என்ன பலன் அப்படின்னா, நம்ம கடினமாக உழைக்கிறோம், அதில் டார்ச்சர் பண்ணுறாங்க, சரியானபடி நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த இடம் சூழ்நிலைகள் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, அதனால் நமக்கு மன வருத்தம் ஏற்படுகிறது. ஆனால் பெருசாக பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கிறோம் அப்படிங்கிற பலன் தான். அதனால் இதில் நம்ம கடமையை செய்து கொண்டே இருந்தால் ஒரு பாதிப்பும் இல்லை என்ற ஒரு பலனில் இருக்குது. சூழல் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழல் இல்லை என்பதை மனதில் கொண்டு செயல்படும். அடுத்தபடியாக கேது நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 5:54 வரைக்கும் தனுசு ராசியில் சந்திரன் 2ஆம் இடத்துல போகிறார்.
கேது லாபஸ்தானத்தில் இருக்கிறனால இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். தனலாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதே போல் அங்கீகாரம் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்திலையும் உறவுகள் நல்ல முறையில் இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அனைத்து விதத்திலையும் நன்மை தரக்கூடிய நல்ல நாள். ஜூன் 23 பூராட நட்சத்திரம் சாயந்தரம் 5:03 வரைக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நம்ம சொன்ன மாதிரி ராகுனுடைய நட்சத்திரத்தில் 8ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மற்றபடி பாதிப்பை குறைத்து விடும். 5ல் இருக்கக்கூடிய ராகு நம்மளுடைய பாதிப்பை குறைத்து விடும். அடுத்தபடியாக உத்திராட நட்சத்திரம் ஜூன் 24 திங்கட்கிழமை மதியம் 3:53 வரைக்கும். மகர ராசியில் சந்திரன் போகிறாரு 3ஆம் இடத்துல. அதனால் சூரியன் மாதிரி அவர் செயல்படுறாரு. கலைத்துறை, கமிஷன் துறை, ஐடி துறை மற்றும் போதனா மார்க்கம், இது மாதிரி உங்களுக்கு மீடியா லைன், செய்தி விளம்பரம், இது மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். உழைப்பு உற்பத்தி சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்காது, பட் பாதிப்பும் இல்லை. திருவோண நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை ஜூன் 25 மதியம் 2:32 வரைக்கும். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறது நன்மைகள். குலதெய்வ அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், பிரயாணம், உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி மற்றும் புதிய நபர்களை சந்தித்தல், மகிழ்ச்சி பெறுதல், ஒரு ஒப்பந்தம் போடுதல், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். மறுநாள் புதன்கிழமை ஜூன் 26 அவிட்ட நட்சத்திரம். அது மதியம் 1:04 வரைக்கும். செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை நல்லா இருக்கும், வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் இருக்கும். ஒரு கடனுக்காக இன்னொரு கடன் வாங்குறது, அடைக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இருந்த போதிலும் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகளை ஜெயிக்கலாம், வழக்குகளை வெல்லலாம். சற்று டென்ஷனோட இது இருக்கக்கூடிய நாள். அடுத்தது வியாழக்கிழமை ஜூன் 27 சதய நட்சத்திரம் நண்பகல் 11:36 வரைக்கும். ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நமக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள், பழகிற விதம், கம்யூனிகேஷன், இதில் எல்லாம் டாக்குமெண்ட் ரீதியாக பிரச்சனைகள், இதில் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 8ல் இருக்கிற புதன் மாதிரி நமக்கு ராகு செயல்படுறார். 8ஆம் இடம் என்பது தடை, தோல்வி, விபத்து, கஷ்ட நஷ்டம், வலி, வேதனை. இந்த இந்த நாளை ஜாக்கிரதையாக கடந்துடணும். 11:36க்கு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது, குருவனுடைய நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் இருக்கார். சனி சந்திரன் சேர்க்கை அங்கே 4ஆம் இடத்துல இருக்குது. ஸோ குரு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு உழைத்ததற்கு பலன், அங்கீகாரம், உறவுகள் நலம் மற்றும் வளர்ச்சிகள், தொழில் பலம், சமநிலையில் நியூட்ரலில் எல்லா விதத்துலேயும் பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகக்கூடிய நல்ல நாள். வெள்ளிக்கிழமை காலையில் ஜூன் 28 10:10 மணிக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. சந்திரன் மீனராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சனி 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அவர் குருவனுடைய நட்சத்திர பலனை தர்றதுனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. எதிர்பார்த்த நல்ல நன்மைகள் கிடைக்கும், உறவுகள் பலப்படும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே போல் நமக்கு புதிய ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான முயற்சிகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். கல்யாணம், குழந்தை பிறப்பு இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்த நாள் உத்திரட்டாதி, அதாவது வெள்ளிக்கிழமை காலை 10:10க்கு தொடங்குற உத்திரட்டாதி நட்சத்திரம் சனிக்கிழமை காலை 8:49 வரைக்கும் இருக்குது. சனியினுடைய நட்சத்திரம். அதற்கு மேல் ரேவதி நட்சத்திரம் தொடங்குகிறது, புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் வந்து நமக்கு 8ல் இருந்தாலும் கூட ராகு 5ல் இருக்கிறதுனால, ராகும் புதனும் பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறதுனால கொஞ்சம் நியூட்ரலாக நடந்துக்கணும், பதட்டம் இல்லாமல் நடந்துக்கணும். அதே நேரத்தில் புது முயற்சிகளை அவாய்ட் பண்ணணும். மற்றும் கொடுக்கல் வாங்கல்கள், பிரயாணங்கள் இதில் எல்லாம் கவனமாக இருந்துக்கணும். ஒரு இடத்துல வந்து நம்மளாக ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்கிறதுல வந்து அவமானம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஸ்க்கை நீங்கள் கவனித்து செய்யணும். அந்த மாதிரி புது முயற்சிகள் ஈடுபட்டால் அவமானம் ஏற்படும் என்பதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அசுவனி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் காலையில் 7:33க்கு முடிகிறது. அசுவனி நட்சத்திரம் தொடங்குகிறது. நம்ம லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கிற கேதுவனுடைய நட்சத்திரம் தான் இந்த அசுவனி நட்சத்திரம். அப்போ நமக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நல்லா நடக்கும். அதே போல் எதிரிகள் ஜெயம் இருக்கும். கடனிலிருந்து விடுபடுதல் மற்றும் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுதல், நோயிலிருந்து விடுபடுதல் போன்ற நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இது அமைகிறது. 11 நாட்களுக்கும் சந்திரன் நகரக்கூடிய பலன்களை பார்த்தோம். நம்முடைய லக்னாதிபதியான செவ்வாய் வந்து பரணி நட்சத்திரத்தில் போகிறார் 19ஆம் தேதியிலிருந்து. ஸோ அந்த நவம்பர், அதாவது ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் அவர் போவார். அந்த சுக்கிரன் 8ல் இருக்கிறதுனால நமக்கு கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகளில், எதிரிகள் உபாதைகளில் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத இது குறிப்பிடுது.
மற்றபடி இந்த நட்சத்திர ரீதியாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை சரிபார்த்து திசாபுத்தி அந்தரத்தை சரிபார்த்து பலன் பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.